பெண் திருமணத்திற்கு பின் தன் பெயரை மாற்றிக் கொள்கிறாள். தன் வீட்டை மாற்றிக் கொள்கிறாள். தன் குடும்பத்தை விட்டு வெளியே போகிறாள். உன்னுடன் சேர்ந்து இருக்கிறாள். உன்னுடன் சேர்ந்து ஒரு வீட்டை உருவாக்குகிறாள். உனக்காக கர்ப்பமாகிறாள். கர்ப்பம் அவள் உடம்பில் மாற்றத்தை உருவாக்கிறது. அவள் உடல் பருமனாகிறது. பிரசவ அறையில் குழந்தை பிறக்கும்போது ஏற்படும் தாள முடியாத வலியால் பிறக்கும் குழந்தைகள் கூட உன் பெயரைத்தான் தாங்குகிறன. அவள் தன் இறுதி மூச்சை விடும் வரை செய்கிற எல்லாம் சமைத்தல், வீடை சுத்தம் செய்தல், உங்கள் பெற்றோரை பேணுதல், உங்கள் குழந்தையை வளர்த்தல், சம்பாதித்தல், உனக்கு அறிவுரை சொல்லுதல், மனபாரத்துடன் இருக்கும் போது அதை தீர்த்து வைக்கும் விதமாக நடந்து கொள்வது, அவள் உடல் நிலை கவனித்துக் கொள்வது, அவளின் அழகையும் பழக்க வழக்கத்தையும் கவனித்துக் கொள்வது போன்றவை. எனவே இதில் யார் யாருக்கு உபகாரம் செய்கிறார்கள்? அன்பான ஆண்களே, உங்கள் வாழ்க்கையில் இடம்பெறும் பெண்ணை எப்போதும் பாராட்டுங்கள். ஏனென்றால் பெண்ணென்பது அவ்வளவு எளிதல்ல. பெண்ணாயிருப்பது விலை மதிப்பில்லாத ஒன்று. தெளிவான பெண்கள் ஒரு வரம். உங்கள் வாழ்க்கையில் இருப்பது ஒவ்வொரு பெண்ணின் அதை அனுப்பி அவளை தன்னை குறித்து பெருமை கொள்ள சொல்லுங்கள். உலகை வென்றெடுங்கள் பெண்களே. பெண்களுக்கு ஓர் வீர வணக்கம்.